தூய்மைக்காரர்கள் விஷயத்தில் நடக்கிறது. கிராமப்புற பகுதிகளில் சுத்தம் சுத்தம் பொது சுகாதாரம், நோய் தடுப்பு தடுப்பு என்ற கடமைகளுக்காக ஒருவர் நூத்தி ஐம்பது வீடுகளில் குப்பை அல்லது குப்பையை தரம் பிரிக்க, குப்பையிலிருந்து தரம் தயாரிக்க முதலில் மாதம் இரண்டாயிரத்தி அறுநூறு தருவோம் என்றார்கள். பிறகு மூவாயிரத்தி அறுநூறு என்று சொல்லி இப்பொழுது ஐயாயிரம் என மாற்றியுள்ளனர். நாள் வேலையை பகுதி நேர வேலை என ஆதாரம் இல்லாமல் சொல்வது மோசடியாகும். மிகவும் குறைவான சம்பளம் தந்துவிட்டு வாரி தருவது வாரி தருவதாக பேசுகிறார்கள். வறுமையும் கடனும் குறைந்து விட்டதாக வசனம் பேசுகிறார்கள். ஊரக வளர்ச்சி பஞ்சாயத்து ராஜ் துறையில் ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேசிய அரசாணை எண் எழுபத்தி ரெண்டு படி மட்டுமே நமக்கு சம்பளம் என வஞ்சனை செய்கிறார்கள். உள்ளாட்சித்துறையில் கிராம ஊராட்சிகளில் தூய்மை பணி செய்பவர்களுக்கு தமிழ்நாடு அரசு அரசாணை அறுபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு மூலம் ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் நாள் கூலி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு என இருபத்தி ஆறு நாட்களுக்கு ரூபாய் பன்னெண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு தர சொல்கிறது. ஒருவருக்கு மாதம் ஏழாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஏமாற்றுகிறார்கள். அறுபதாயிரத்தி இருபத்தி அஞ்சு பேரின் சம்பளத்தில் மாதம் ஐம்பது கோடிக்கு மேல் கொள்ளையடிக்கிறது இந்த அரசு. இத்தொகையை இந்த கொள்ளையை தடுத்து நிறுத்த முடியாதா? தலைநகரில் உள்ள சென்னை மாநகராட்சியிலும் தூய்மை பணியாளர்களுக்கு அரசாணை அறுபத்தி ரெண்டு பதினேழு படி முதலில் சம்பளம் தரப்படவில்லை. மாவட்ட ஆட்சியர் தலைவர் சம்பளம் தான் என பெரிய பெரிய ஐ ஏ எஸ் அதிகாரிகள் சொன்னார்கள். நம்மை போல் அருந்ததியர், ஆதிதிராவிடர், அமைப்பு சார்ந்த ஏழை பெண்களான அந்த தொழிலாளர்கள் உழைப்போர் உரிமை இயக்கம் L T U C A I C C T U தலைமையில் போராடி இன்று சென்னை சென்னை மாநகராட்சியில் அரசாணை அறுபத்தி ரெண்டு படி நாள் கூலி எழுநூத்தி அறுபத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்று என ஒப்புக்கொண்டுள்ளது. வாய்ப்பு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்தபடியாக நமது மாவட்ட தலைவர் தோழர் வீரச்செல்வம் உரையாற்றுவார்.